அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு 17-04-2024 புதன்கிழமை. அன்பானவர்களே, காலை சரியாக 8:30 மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு காலையில் அதிகாலையில் 12 மணிக்கே எழும்பி ஜெபம் பண்ணிட்டேன். 12 மணிலேருந்து 1 மணி வரை எழும்பி ஜெபம் பண்ணிவிட்டு காலையில் 5:30 மணிக்கு எழும்பி அன்பான தெய்வ பிள்ளைகளே கடுங்காப்பி போட்டு சாப்பிட்டுட்டு உடனே கொஞ்சம் வேலையை ஆரம்பித்தேன். வீட்டில் கொஞ்சம் என்ன இதெல்லாம் ஒரு வீடா அப்படின்னு நினைப்பீங்க. சரி, ஏதோ கர்த்தர் தந்திருக்கிறது, இது அவருடைய வீடு, என் வீடு இல்லை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பார்த்தீங்களா, காலையில் சூரியன் வரக்கூடிய திசையில் திருப்பி வச்சுட்டேன், கிழக்கு பார்க்க திருப்பி வச்சுட்டேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சோலார் பேனலை கிழக்கு பார்க்க திருப்பி வச்சுட்டேன். சரிங்களா? காலையில் எழும்பி கூடாரத்துக்குள்ளே கொஞ்சம் வேலை பார்த்தேன். அப்படியே ஒரு டைப்பாக இருந்தது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்கள், தூக்குனாங்குருவி கூடு. அன்பான, நான் நேற்று குளிக்க போகும்போது அந்த பனை மரத்து அடியில் கீழே கிடந்தது, எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து இதில் தொங்க விட்டுருக்கேன். சரி, இதில் ஏதாவது குருவி வந்து அடையட்டும் அப்படின்ட்டு, அது எங்கே வந்து அடையும், இதில் கிடக்கட்டும்னு தொங்க விட்டுருக்கேன். தூக்குனாங்குருவி கூடு. பார்த்தீங்களா? வீட்டுக்குள்ளே கொஞ்சம் வேலை பார்த்தேன் அன்பானவர்களே. இப்போ முன்னால் இருந்த மாதிரி இருக்காது, இப்போ வித்தியாசமாக இருக்கும். இப்போ எல்லாமே நல்ல வெளிச்சமாக இருக்குது உள்ளுக்க. வித்தியாசம் தெரியுதா அன்பான தெய்வ பிள்ளைகளே? நிச்சயமாக தெரியணுமே. பாருங்க, வித்தியாசம் தெரியுதா அன்பான தெய்வ பிள்ளைகளே? இந்த இடத்துலலாம் ஓலை வச்சு அடைச்சிருந்தது. சரிங்களா? இந்த இடத்துலலாம் ஓலை வச்சு அடைச்சிருந்தது. அதை எடுக்கணும் எடுக்கணும் எடுக்கணும்னு ரொம்ப மாசமாக நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் காலையிலே அதுக்கான டைம் கிடச்சி. அன்பான தெய்வ பிள்ளைகளே பாருங்கள், இப்போ உள்ளே நல்லா ஃப்ரீயாக இருக்குது.
எல்லாமே நல்லா ஃப்ரீயாக இருக்குது. இப்போ கச்ச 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 கச்சான்ட்டு இருந்தது. அதனால் இப்போ இன்னும் இந்த கட்டிலுக்கு மேலே கொஞ்சம் கச்ச கச்சான்ட்டு இருக்குது. இதையும் கொஞ்சம் கிளியர் பண்ணணும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்கள், இதில் இந்த பக்கம் வச்சுருந்த அந்த பரண், அதான் அந்த மேலே இருக்க அதையெல்லாம் இந்த பக்கம் மாற்றிட்டேன். இங்கே மாற்றணும் மாற்றணும்னு ரொம்ப மாசமாக நினச்சிட்டு இருந்தேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதெல்லாம் நேற்று மாற்றினேன். இதெல்லாம் நேற்று இந்த ரூமுக்கு கொண்டு வந்தேன். இன்றைக்கி காலையில் இதில் இருந்த இந்த ஓலையெல்லாம் எடுத்துகிட்டு மேலே அப்படி செட்டப் பண்ணி, மழை பெஞ்சால் அந்த ஓலையிலோடி தண்ணி உள்ளே வரும். தண்ணி உள்ளே வராமல் அப்படியே அந்த ஓடு வழியாக வழிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லி அப்படி செட்டப் பண்ணி வச்சுருக்கேன் இன்றைக்கி. அப்பா, சரியான வயிறு பசி. இனிமேல் எங்கே போய் சாப்பிட போவேன்? ஆமாம், இனி கொஞ்சம் பருப்பு சோத்து அடுப்பில் வைக்கணும். வச்சுட்டு பொங்கி தான் சாப்பிடணும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, பார்த்தீங்களா, எல்லாமே நீட்டாக செட் பண்ணிட்டேன். இப்போ படுக்கிற கட்டில் எஸ், சூப்பர். கர்த்தர் பலன் தந்தார், கிருபை தந்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்கள், எலி அநியாயத்தை பார்த்தீங்களா? இந்த ஹாலோ பிளாக் செங்கலுக்குள்ளே ஹோல் இருக்கும், சரிங்களா? மண்ணை தோண்டி தோண்டி அதுக்குள்ளே போய் குடியிருக்கிறதுக்கு செட் பண்ணியிருக்கு எலி. அங்கே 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 தோண்டி தோண்டி அங்கே பாருங்கள். நானும் டெய்லி அதெல்லாம் அடைச்சி அடைச்சி வைக்கிறேன் மண்ணள்ளி போட்டு. பார்த்தீங்களா, எலி பண்ணுற வேலையை பாருங்கள். சின்ன எலி தான், பெருசுலாம் இல்லை. பெரிய அநியாயமாக இருக்குது. எலி மருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், வச்சுருக்கேன், வைக்கணும். அன்பானவர்களே, இதுக்காக தான் இடம் கொஞ்சம் நீட்டாக இருக்கணும், கிளியராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். இங்கே பாருங்கள், இதில் ஓணான்னு நினைக்கிறேன். அடைக்க அடைக்க இதில் தோண்டி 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 உள்ள முட்டை விட்டு குஞ்சு பொரிக்கும். நானும் அதை மண்ணள்ளி போட்டு அடைச்சி அடைச்சி வைக்கேன். திரும்ப திரும்ப தோண்டிட்டு வந்துடுது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதனால தான் இடம் கொஞ்சம் சுத்தமாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும்னு பார்க்குறேன்.
தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். எதினால் இது எதினால் நீர் என்னோடு வருவதினால், எதினால் இது எதினால் நீர் என்னோடு வருவதினால். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே.